கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கிறிஸ்துவின் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த படிப்பினையில் மரியாளும் புனிதர்களும் நமக்காக பரிந்து பேச முடியுமா என்பதை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். மரியாள் மற்றும் புனிதர்களிடம் ஜெபம் செய்வதன் மூலமாக நிலைவாழ்வை அடைய முடியும் என்றும், மரியாளும் புனிதர்களும் நமக்காக விண்ணுலகில் ஆண்டவர் இயேசுவிடம் பரிந்து பேசுகிறார்கள் என்றும் ரோமன் கத்தோலிக்க சபை போதிக்கிறது. இந்த பாரம்பரிய போதனை இறைவார்த்தையின்படி சரியா என்பதை ஆராய்வோம். நிலை வாழ்வை அடைய இயேசு ஒருவரே வழி. யோவான் 14:6. இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நானே வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருக்கிறேன், என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று இயேசு கூறுகிறார். நிலை வாழ்வை அடைய இயேசு கிறிஸ்து ஒருவரைத் தவிர வேறு வழியோ வழிகளோ இல்லை. நிலை வாழ்வை அடைய மரியாளோ புனிதர்களோ வழிகள் அல்ல என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உறுதி செய்கிறார். கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளர் ஒருவர் மட்டுமே. 1 தீமோத்தேயு 2:5-6. ஏனெனில் கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர். அனைவரின் மீட்புக்காக அவர் தம்மையே ஈடாக தந்தார். குறித்த காலத்தில் அதற்கு சான்று பகர்ந்தார். கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளர் ஒருவரே, அவருடைய பெயர் இயேசு கிறிஸ்து. மரியாளும் புனிதர்களும் நமக்காக இணைப்பாளராக இருந்து பரிந்து பேச இயலாது. ஏனென்றால் இணைப்பாளர் ஒருவரே, இயேசு ஒருவரே கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளராக இருந்து நமக்காக தந்தையினிடத்தில் பரிந்து பேசுகிறார் என்று இந்த வசனம் சாட்சி கொடுக்கிறது. மீட்படைவதற்கு கொடுக்கப்பட்ட ஒரே பெயர் இயேசு. திருத்தூதர் பணிகள் 4:12. இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரே அன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. மீட்பு என்பது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மட்டுமே வருகிறது என்று இந்த வசனம் கூறுகிறது. ஆனால் ரோமன் கத்தோலிக்க சபையோ மரியாளும் இயேசுவுக்கு இணையான மீட்பர் என்று கடவுளுடைய வார்த்தைக்கு எதிரான போதகத்தை போதித்து வருகிறது. நாம் மீட்கப்பட இயேசுவின் பெயரே அல்லாமல் வேறு பெயர் நமக்கு கொடுக்கப்படவில்லை. இயேசு நமக்காக பரிந்து பேசுகிறார். 1 யோவான் 2:1. என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதிருக்க வேண்டும் என இதை நான் உங்களுக்கு எழுதுகிறேன். ஆயினும் ஒருவர் பாவம் செய்ய நேர்ந்தால் தந்தையிடம் பரிந்து பேசுபவர் ஒருவர் நமக்கு இருக்கிறார், அவரே மாசற்ற இயேசு கிறிஸ்து. நாம் பாவம் செய்ய நேர்ந்தால் தந்தையிடம் பரிந்து பேசுபவர் ஒருவர் இருக்கிறார், அவரே மாசற்ற இயேசு கிறிஸ்து என்று மறைநூல் நமக்கு கற்பிக்கிறது. மரியாளும் மற்ற புனிதர்களும் நமக்காக பரிந்து பேச முடியாது. இயேசு ஒருவர் மட்டுமே நமக்காக பரிந்து பேசுபவர். இயேசு ஒருவரே பரிந்துரையாளர்.
ரோமையர் 8:34. அவர்களுக்கு யார் தண்டனை தீர்ப்பு அளிக்க இயலும்? இறந்து ஏன் உயிரோடு எழுப்பப்பட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் இருக்கும் கிறிஸ்து இயேசு நமக்காக பரிந்து பேசுகிறார் அன்றோ? அனைத்துலகின் பாவங்களுக்காக தன்னையே ஒப்பு கொடுத்து மரித்து மூன்றாம் நாளில் உயிர்த்து தந்தையாம் கடவுளுடைய வலபுறம் அமர்ந்து நமக்காக தந்தையிடம் பரிந்து பேசுகிறவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. மரியாளும் புனிதர்களும் கிறிஸ்தவர்களுக்காக பரிந்து பேச ஒருபோதும் இயலாது. எபிரேயர் 7:25. ஆதலின் தமது வழியாக கடவுளிடம் வருபவரை அவர் முற்றும் மீட்க வல்லவராயிருக்கிறார். அவர்களுக்காக பரிந்து பேசுவதற்கென என்றுமே உயிர் வாழ்கிறார். இந்த வசனத்தின்படி நமக்காக பரிந்து பேச வேண்டுமென்றால் பரிந்து பேசுகிறவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்க வேண்டும். இறை வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே மரித்து உயிர்த்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர். அவர் எப்பொழுதும் உயிரோடு இருப்பதால் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு ஒருவராலும் நமக்கு பரிந்து பேச இயலாது. சபையுரையாளர் 9ஆம் அதிகாரம் வசனம் 5-6. ஆம், உயிருள்ளோர் தாம் இறப்பது திண்ணம் என்பதையாவது அறிவர். ஆனால் இறந்தோரோ எதையும் அறியார். அவர்களுக்கு இனிமேல் பயன் எதுவும் கிடையாது. அவர்கள் அறவே மறக்கப்படுவார்கள். அவர்களுக்கு அன்பு, பகைமை, பொறாமை எதுவும் இல்லை. இப்பரந்த உலகில் நடக்கும் எதிலும் அவர்கள் பங்கு கொள்ளப் போவதில்லை. இறந்தோரோ எதையும் அறியார் என்று இந்த வசனம் தெளிவாய் கூறுகிறது. அப்படி இருக்க ஒன்றும் அறியாத மரித்தோர் நமக்காக எப்படி பரிந்து பேச முடியும்? இப்பரந்த உலகில் செய்யப்படுகிற எந்த ஒரு காரியத்திலும் மரித்தவர்களுக்கு பங்கில்லை என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. ரோமன் கத்தோலிக்க சபையால் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து புனிதர்களும் மரித்தார்கள். மரித்த புனிதர்களால் ஒருபோதும் நமக்கு வேண்டுதல் செய்ய முடியாது என்று இறைவார்த்தை கூறுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டுமே நமக்காக எப்பொழுதும் பரிந்து பேச முடியும். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் வசனம் 27. மனிதர் ஒரே முறை சாவுக்கு உட்படுகின்றனர். பின்னர் இறுதி தீர்ப்பு வருகிறது. இதுவே அவர்களுக்கென உள்ள நியதி. மனிதர்களுக்கென்று எழுதப்பட்ட நியதி என்னவென்றால், மனிதனாக பிறந்த எல்லாருமே ஒரே முறை மரித்த பிறகு இறுதி தீர்ப்பு அடைய வேண்டும். ஆண்டவராகிய இயேசுவின் இரண்டாம் வருகையின் போது விசுவாசிகள் உயிர்த்தெழுந்து இறுதி தீர்ப்பு அடைவார்கள். மனிதர்களாக பிறந்த மரியாளும் புனிதர்களும் இந்த நியதிக்கு உட்பட்டவர்களே. இயேசுவின் இரண்டாம் வருகையின் போது மட்டுமே மரியாளும் புனிதர்களும் உயிர்த்தெழுந்து இறையாட்சிக்கு உட்பட வேண்டும். இந்த நியதிக்கு ஒருவரும் விதிவிலக்கு இல்லை. மரித்து இன்று வரை உயிர்க்காத மரியாளும் புனிதர்களும் கிறிஸ்தவர்களுக்காக எப்படி பரிந்து பேச முடியும்? மரித்த மரியாளும் புனிதர்களும் ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்காக விண்ணகத்தில் பரிந்து பேசுகிறார்கள் என்பது இறைவார்த்தைக்கு முற்றிலும் முரணாக உள்ளது.
இயேசுவிடம் நேரடியாக ஜெபியுங்கள். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் வசனம் 16. எனவே நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடையவும் அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகி செல்வோமாக. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள இரத்தத்தினால் நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டிருக்கிறது. அவர் ஒருவரே நமக்காக பரிந்து பேசுகிறவர். நாம் மீட்கப்பட அவர் ஒருவருடைய பெயரே அல்லாமல் வேறு எந்த பெயரும் நமக்கு கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்க அவருடைய அருளையும் இரக்கத்தையும் பெற துணிவுடன் தந்தையிடம் நேரடியாக ஜெபிக்க வேண்டும். இயேசுவை தவிர வேறு எந்த ஒரு இணைப்பாளரும் பரிந்து பேசுபவரும் நமக்கு இல்லை. மரியாளிடமும் புனிதர்களிடமும் ஜெபிப்பதன் மூலமாக நிலை வாழ்வை இழந்து விடாதீர்கள். கொலோசியர் 2ஆம் அதிகாரம் வசனம் 18. போலி தாழ்மையையும் வானதூதர்களை வழிபடுவதையும் விரும்புகின்ற மக்கள் உங்களுக்கு எதிராக தீர்ப்பளிக்க இடம் கொடாதீர்கள். அவர்கள் தாங்கள் கண்ட காட்சிகளை அடிப்படையாக கொண்டு உலக போக்கிலான சிந்தனையினால் வீண் இருமாப்பு கொள்கிறார்கள். நிலை வாழ்வை அடைய வேண்டும் என்பதே நம் அனைவரின் விருப்பம். ஆனால் இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது போல அதிதூதர் மிக்கேலுக்கும் புனிதர்களுக்கும் வழிபாடு செய்து உங்கள் நிலை வாழ்வை இழந்து போகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். மேற்கண்ட வசனங்கள் மூலமாக இயேசு கிறிஸ்து ஒருவரே நமக்காக பரிந்து பேசுபவர் என்பதை அறிந்து கொண்டோம். மரியாளும் புனிதர்களும் பரிந்து பேசுபவர்கள் அல்ல. எப்பொழுதும் உயிரோடு இருக்கும் இயேசு கிறிஸ்து நமக்காக தந்தையினிடத்தில் பரிந்து பேசுகிறார். இன்று முதல் மரியாள் மற்றும் புனிதர்களிடம் ஜெபம் செய்யாமல் துணிவோடு ஆண்டவர் இயேசுவிடம் நேரடியாக ஜெபம் செய்து நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். இந்த படிப்பினையை குறித்து உங்களுக்கு சந்தேகங்களோ அல்லது கேள்விகளோ இருந்தால் கீழ் காணும் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். இயேசுவுக்கே மகிமை. May God bless you.